Welcome to Kalees kitchen. பருப்பு அடை தோசை பண்ணுறதுக்கு ஒரு கப்பு கடலைப்பருப்பு, ஒரு கப்பு துவரம்பருப்பு, ஒரு கப்பு இட்லி அரிசி, முக்கால் கப்பு உருட்டு உளுந்து எடுத்து நல்லா கழுவிட்டு எட்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதில் இருக்கிற தண்ணியை வடிச்சிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதோட ரெண்டு வரமிளகா, ரெண்டு பல்லு பூண்டு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா ரெண்டு வரமிளகா சே அதிகமாக சேர்த்துக்கலாம். இது மாதிரி தோசை மாவு பதத்துக்கு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துட்டு இதோட வெட்டி வச்சுருக்கிற ஒரு பத்து சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, மல்லி இலை சேர்த்து மிக்சியில் பல்ஸ் மோடில் வச்சு ரெண்டு சுற்று மட்டும் விட்டு அரைச்சிக்கலாம். அரைச்சி எடுத்த மாவை ஒரு கிண்ணத்துக்கு மாற்றி ரெண்டு ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேங்காய் துருவல் நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ அடை தோசை வார்க்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி தோசைக்கல் போட்டுக்கலாம். மாவு இந்த பதத்துக்கு இருக்கணும், அதாவது தோசை மாவு பதத்துக்கு இருக்கணும். கட்டியாக இருந்தால் கொஞ்சம் தண்ணி விட்டு கலந்து விட்டுக்கோங்க. ஒரு கரண்டி மாவு எடுத்து கல்லில் நல்லா பரப்பி விட்டு லைட்டாக எண்ணெய் விட்டு ஒரு பக்கம் வெந்ததும் மறுபக்கம் திருப்பி போட்டு நல்லா செவந்து வெந்ததும் எடுத்தோன்னா சுவையான ஹெல்தியான பருப்பு அடை தோசை ரெடி ஆகிடுங்க. இப்போ இன்னொரு தோசையும் வார்த்து காட்டுறேன் பாருங்கள். இது தேங்காய் சட்னியோடு சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். சர்க்கரை வச்சு சாப்பிட்டாலும் ருசியாக இருக்கும். இது ரெண்டு தோசை சாப்பிட்டாலே வயிறு ஃபுல்லாயிரும், ரொம்ப நேரம் பசி இருக்காதுங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆளுங்கிற பட்டனையும் அழுத்தி விட்டுக்கோங்க. நன்றி, வணக்கம்.